அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் AV solar shop. நம்ம சேனலை இப்போ தான் முதல் முறையாக பார்க்குறேன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். நம்ம தமிழ்நாடு ஃபுல்லாக வீடு, கடைகள், கிணறு, போர்வெல் எல்லாமே ரொம்ப கம்மியான பட்ஜெட்டில் நல்ல தரத்தில் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம்னா சேலம் அடுத்து அடிமலை புதூர்ன்ற வில்லேஜுக்கு தான் வந்திருக்கோம். இங்கே நம்ம போருக்கு போடுறதுக்கோசரம் தான் வந்திருக்கோம். போருடைய ஆழம் வந்து ஒரு நானூற்றம்பது அடி. நம்ம இப்போதைக்கு மோட்டர் ஒரு முந்நூற்றம்பது அடியில் மோட்டர் இறக்கியிருக்கோம். இதுக்கு யூஸ் பண்ணியிருக்க பைப் வந்து அவினோ பிளாஸ்ட்லேருந்து டென் கேஜி பைப், ஒரு ஒன்றரை இன்ச் பைப் தான் யூஸ் பண்ணியிருக்கோம். டோட்டலாக ஒரு முந்நூற்றம்பது அடியில் போரில் இறக்கியிருக்கோம். இதில் யூஸ் பண்ணியிருக்க ஒயர் வந்து three core four square wire Finolex pipe wire தான் யூஸ் பண்ணியிருக்கோம். அதுக்கு சப்போர்ட் பண்ணுற வகையில் ஐநூற்றி எண்பது வாட்ஸ் டாப்கான் பேனல் எட்டு பேனல் சீரியஸ் பண்ணி கொடுத்துருக்கோம். எதனால் அப்படின்னா டல் கிளைமேட்லேயும் தண்ணியோட லெவல் நல்லா வரணும் அப்படின்றதுக்கோசரம் இந்த இடத்துல எட்டு பேனல் கேட்டிருந்தார் அவர், அதுக்கோசரம் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். நம்ம ஜிஐ பைப் நார்மலாக அப்போலோடைய ஜிஐ பைப் தான் போட்டு பக்காவாக ஃபிட் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். காங்கிரீட் ஒரு மூணு அடி ஆழம் தோண்டி ஃபிட் பண்ணியிருக்கோம். மோட்ரு வந்து டல்லாக இருக்கும்போது நல்லா எஃபிஷியன்சி கிடைக்கிறதுக்கோசரம் நம்ம இப்போதைக்கு புது மாடல் டாப் கான் தான் போட்டு கொடுத்துட்ருக்கோம். தண்ணியோட லெவல் நல்லா வந்துட்டுருக்கு. இது டோட்டலாக ஒரு நூற்றறுபது மீட்டர் வரைக்கும் இந்த மோட்ரு வேலை செய்யும். இப்போதைக்கு அஞ்சு புள்ளி மூணு ஆம்ஸில் ஓடிட்டுருக்கு மோட்ரு. நல்லா எஃபிஷியன்சியாக வந்துட்டுருக்கு. நார்மலாக ஏவல்ஸுடைய டிசி எம்சிபி தான் போட்டு கொடுத்துட்ருக்கோம். ப்ராப்பராக டிசி கேபிள் போட்டு பண்ணி கொடுத்துட்ருக்கோம். அஞ்சு ஆம்ஸில் மோட்ரு ஓடிட்டுருக்கு. ஆயிரத்தி எழுநூற்றி முப்பத்தி நாலு வாட்ஸில் ரன் ஆகிட்டுருக்கு. முந்நூற்றம்பது வோல்டேஜ், மூணாயிரத்தி முந்நூறு ஆர்பிஎம்மில் மோட்ரு ரன் ஆகிட்டுருக்கு. டல் ஏன்னா டல்லாக ரொம்ப டல்லான கிளைமேட்டாக இருக்குது. அதனால் தண்ணி தண்ணி ஆனால் நல்லா வந்துட்டுருக்கு. ஆம்ஸ் வந்து அஞ்சு புள்ளி ஆம்ஸில் தான் ஓட்டிருக்கு. மேக்ஸிமம் வந்து ஒரு பத்து ஆம்ஸ் வரைக்கும் மோட்ரு ஓட்டி ஓடிட்டுருக்கும். தண்ணி பாருங்கள், தண்ணி நல்லா வந்துட்டுருக்கு. ஃபுல்லாக ஃபுல்லாகவே அப்படியே வாய்க்கால் பாசத்துக்கு நல்லா நல்லா சூட்டபுள் ஆகும். நம்ம வந்து கிணத்துல ஸ்டோரேஜ் பண்ணி பாய்க்க வேண்டிய அவசியமே இல்லை இந்த மோட்டரில். அப்படி டைரெக்டாகவே நம்ம பாய்க்கலாம். காவாயில் டைரெக்டாகவே பாய்ச்சி நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். பாருங்கள், டல்லான கிளைமேட்லேயுமே நல்லா வந்துட்டுருக்கு. சுத்தமாக வந்து வெயிலே தெரியல, சன்லைட்டே தெரியல, தெரியாத போதும் நல்லா தண்ணி வந்துட்டுருக்கு. மேக்ஸிமம் ஒரு அஞ்சு அடி ஆறு அடி தாண்டி தண்ணி விழுந்துட்டுருக்கும். Thank you for வாட்சிங்.